ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. உன் மனதில் இருப்பதை அப்படியே சொல்லவா? கேள் என் செல்லமே, அழுது விடுவாய் நீ. ஏமாற்றப்பட்டு வஞ்சிக்கப்பட்டு துரோகம் இழைக்கப்பட்டு இப்போது வருத்தப்பட்டு கொண்டு உட்கார்ந்திருக்கிறாய். நான் சொல்வது சரிதானே? உனக்கு நடந்த அநீதிகளுக்கெல்லாம் பதில் தர வேண்டும் என்று நீ என்னை கேட்டுக்கொண்டே இருக்கிறாய். அதுவும் சரிதானே? முருகா, எனக்கு நீங்கள் தீங்கு இழைத்தவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கப் போகிறார்கள் என்றும் என்னிடத்தில் கேட்கிறாய். அதுவும் சரிதானே? இப்போதெல்லாம் நீ அதிகமாக புலம்ப ஆரம்பித்து விட்டாய். உனக்கு எந்த அளவிற்கு உன் மீது நம்பிக்கை இருக்கிறதோ அந்த அளவிற்கு தான் உனக்கு கிடைக்கின்ற பலனும் இருக்கும். முதலில் அதை நினைவில் வைத்துக்கொள். செய்த புண்ணிய பாவத்திற்கு ஏற்ப கர்மாவை நீ அனுபவிக்கின்றாய். உன் பாவ கணக்கையும் கர்ம வினைகளையும் விரைந்து தீர்க்கவே உன்னை விட அதிக அளவு உன் முருகப்பெருமான் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த சூழ்நிலையில் உன்னுடைய ஒத்துழைப்பு தேவை. எதுவும் செய்ய தேவையில்லை. உன் மனதை மட்டும் அமைதியாக இரு. உன்னுடைய வாழ்க்கையில் கஷ்டங்களுக்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய சந்தேகம் என்ற ஒன்றுதான். உன்னுடைய வாழ்க்கை உனக்காகவே உன்னிடம் வந்து சேரப்போகிறதே. கவலைப்படாமல் இரு என் செல்லமே, கவலைப்படாமல் இரு, கவலைப்படாதே. இனி வருவதெல்லாம் உனக்கு பொற்காலம்தான். உன்னை உன் கையை பிடித்து தூக்கி நிறுத்தவே இன்று இந்த முருகப்பெருமான் உன் இல்லத்திற்கு வந்திருக்கிறேன். இந்த உலகில் உன்னை விட உண்மையான உறவுகள் யாரும் இல்லை என்று நீ புரிந்து கொள்வதற்காகத்தான் பல பொய்யான உறவுகளை உன்னிடமிருந்து விலக்கி வைத்தேன். இப்பொழுது அவர்களின் உண்மையான முகத்தை உனக்கு புரியும்படி நான் செய்துவிட்டேன் அல்லவா? நீ ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இவ்வாறு செய்தேன். ஆனந்தம் என்றால் என்ன என்பதை உணர்ந்து கொள்ளவே தான் நான் செய்தேன். ஆனந்தம் எப்போது வருகிறது? மனம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தானே. அந்த மன மகிழ்ச்சி உனக்கு எப்போது வருகின்றது? உன்னுடைய கோரிக்கைகள் எல்லாம் நிறைவேறும் போது தானே. அதனால்தான் உன் அனைத்து கோரிக்கைகளையும் இந்த முருகப்பெருமான் நிறைவேற்றி உன்னை ஆனந்தமாக வைத்து கொள்ளத்தான் இவ்வாறு செய்தேன். இப்பொழுது உனக்கு சந்தோஷம்தானே? உனது கவலைகளை எல்லாம் மறந்து என் மடியில் என் பாத என்னுடைய பாதம் என்னுடைய பாதத்தில் வைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. நிச்சயமாக உன் வீட்டிற்கு நல்ல செய்தி கூற நான் வருவேன். சரி எது தவறு எது என்று தெரிந்து வாழ கற்றுக்கொள்.
இதே நிலையில் நீ இருந்தால் உன்னுடைய மூளை, உன்னுடைய சிந்தனை எல்லாம் உன்னுடைய தவறான வழிக்கு உன்னை கொண்டு சென்றுவிடும். புரிகிறதா? நான் கூறும் அறிவுரையை கேட்டு நல்ல முறையில் நடந்து கொள். உனக்கு துணையாக நான் இருக்கிறேன். யாம் இருக்க பயமே. எல்லா சூழ்நிலையிலும் பய பயப்படக்கூடாது. முதலில் நல்லது நினைத்துக்கொள், நல்லதை மட்டும் செய்ய கற்றுக்கொள். பிறகு அனைத்தும் வெற்றியாகவே முடியும். உன்னுடைய கையில் மிகப்பெரிய பொக்கிஷம் கிடைக்கப் போகிறது. அதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியாக இருப்பாய். எல்லாமே என் மூலமாகவே கிடைக்கும். நிச்சயமாக கிடைக்கப் பெறுவாய். இந்த காலம் உனக்கு கடினமான கஷ்டமான காலமாக தோன்றினாலும் அடுத்த காலம் நல்ல சுகமாகவே தோன்றப்படும். இனி உன் வாழ்வில் எல்லாமே ஆனந்தம்தான். இந்த ஆனந்தத்தை பார்க்கவே இதோ இந்த முருகப்பெருமான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறேன். ஆனந்தத்திற்கான பொக்கிஷங்களாக நல்ல செய்தியை உனக்கு நான் அருள்பாலிக்கப் போகிறேன். ஆம் செல்லமே, பொறுமையாக இரு, நம்பிக்கையோடு இரு, பொறுமையை காத்திரு, நம்பிக்கை காத்திரு. மகிழ்ச்சியுடன் இந்த நாளை நிச்சயமாக உனக்கு நல்ல நாளாகத்தான் அமைந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நீ நல்லதை நினைத்தால் உனக்கு நல்லதுதான் நடக்கும் என் செல்லமே. தைரியமாக இரு. உனக்கு நல்லதொரு நிகழ்வினை உன் முருகப்பெருமான் நிச்சயமாக நிகழ்த்தி நடத்தி காட்டுவேன். நான் சொல்வதை கேட்டுவிட்டாய் அல்லவா? உன் மனதில் உள்ள அப்படியே சொல்லிவிட்டேனா? நிச்சயமாக உனக்கு நல்லதொரு நிகழ்வினை அடுத்தடுத்து நகல் நடத்தி காட்டுவேன். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு, சத்திய வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம். ஓம் முருகா சரணம்.